வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, தல dhoni மீது பொறாமை, ருத்ராஜை தூக்கி எறிந்த கௌதம் கம்பீர் கடும் விமர்சனம். அதாவது இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் அணி மற்றும் டி டுவெண்டி அணிகளில் சிஎஸ்கே அணியின் கேப்டன் rutturaj கெய்க்வாட்டுக்கு இடம் அளிக்கப்படவில்லை. அவர் சமீபத்தில் நடந்து முடிந்த ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் சிறப்பாக ஆடியிருந்தார். எனினும் அவருக்கு டி டுவெண்டி அணியில் இடம் அளிக்கப்படாதது பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இதன் பின்னணியில் கௌதம் கம்பீர் இருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்து இருக்கு. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் இலங்கை தொடரிலிருந்து பொறுப்பேற்று இருக்காரு. அந்த தொடருக்கான அணி தேர்விலும் அவரது பங்கு முக்கியமாகவும் இருக்கு. அவர் ஒரு நாள் அணி மற்றும் டி டுவெண்டி அணியின் துணை கேப்டனாக சுப்மன் கில்லை தேர்வு செய்து இருக்காரு. அதே சமயம் சுப்மன் கில்லை விட டி டுவெண்டி போட்டிகளில் சிறப்பாக ஆடி வரும் rutturaj கெய்க்வாட்டை அணியில் தேர்வு செய்யல. rutturaj கெய்க்வாட் மிகச்சிறந்த பேட்ஸ்மேனாக வரக்கூடிய அனைத்து திறமைகளையும் உள்ளவர் என்பதை பல முறை நிரூபித்து இருக்காரு. அவரை பார்த்த அனைத்து முன்னாள் வீரர்களும் பாராட்டியும் இருக்காங்க. குறிப்பாக ரோஹித் சர்மா, விராட் கோலி டி டுவெண்டி போட்டிகளில் ஓய்வு பெற்றுள்ள நிலையில் டாப் ஆர்டர்களில் அவர்களின் இடத்தை நிரப்ப rutturaj கெய்க்வாட் சரியான வீரராக இருப்பார் என்ற கருத்தும் நிலவி வருது. ரோஹித் சர்மா, விராட் கோலியை போல ஒரு நாள் அணி, டி டுவெண்டி அணி மற்றும் டெஸ்ட் அணி என்று மூன்று வித கிரிக்கெட் அணிகளிலும் சிறப்பாக ஆடக்கூடிய பேட்டிங் திறன் ருத்ராஜிடம் உள்ளதாக பலரும் சுட்டி காட்டியிருக்காங்க. ஆனால் அவருக்கு டி டுவெண்டி அணியில் கூட இடம் அளிக்கப்படல. இதற்கு கௌதம் கம்பீரின் பொறாமைதான் காரணம் என்று பலரும் விமர்சனம் செஞ்சு வராங்க. அதே போல கௌதம் கம்பீருக்கு எப்போதுமே dhoni மீது பொறாமை இருப்பதாக ஒரு கருத்துக்களும் உள்ளது. இந்தியாவின் உலகக்கோப்பை வெற்றிகளுக்கான பாராட்டுகள் அனைத்தும் dhoniக்கு மட்டுமே செல்கிறது என்றும் மற்றவர்களுக்கு செல்லவில்லை என்று கௌதம் கம்பீர் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வராரு. அந்த உலகக்கோப்பைகளில் கம்பீரும் முக்கிய பங்கை வகித்து இருந்தார். ஆனால் அவருக்கு அதிக பாராட்டுகள் கிடைக்கவில்லை என்பதால் அவர் இப்படி வைத்தெரிச்சலில் சொல்கிறார் என்றும் கூறப்பட்டது. அதே போல ஐபிஎல் தொடரில் அவர் கொல்கத்தா அணிக்காக கேப்டனாக இரண்டு கோப்பைகளை வென்ற போதும் தல dhoni சிஎஸ்கே அணிக்காக ஐந்து கோப்பைகளை வென்றிருக்காரு. அதன் காரணமாகவே அவர் தற்போதைய சிஎஸ்கே அணியின் கேப்டன் rutturaj கெய்க்வாட்டை இந்திய அணியிலிருந்து முற்றிலுமாக புறக்கணித்து இருக்காரு என்று குற்றச்சாட்டுகளும் வருது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரிலும் அதன் பின் நடந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் உட்பட டி டுவெண்டி தொடரிலும் சிறப்பாக ரன் குவித்து இருக்காரு rutturaj. அதனைத் தொடர்ந்து ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரிலும் அவர் அதிரடியாக ஆடி ஒரு முறை எழுபத்தி ஏழு ரன்களும் இரண்டு போட்டிகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ரன்களையும் எடுத்தார். தொடர்ந்து ரன் குவித்து வரும் அவருக்கு இந்திய அணியில் இடம் அளிக்காததன் மூலம் அவரது தன்னம்பிக்கையை உடைக்கும் முயற்சியா என்று sachin டெண்டுல்கரும் இது குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.